Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம சொன்ன மாதிரி அஞ்சாம் நம்பர் மூணாம் நம்பர் ரெண்டு நம்பர் தான் ஆடினாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம தெளிவாக சொல்லி தான் கொடுத்தோம். அஞ்சாம் நம்பர் மூணாம் நம்பர் ரெண்டு நம்பர் செம்மையாக வரும், நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னு கொடுத்தோம். மூணாம் நம்பர் கொடுத்தோம், அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் கொடுத்தோம். இதுதான் மேட்ச் ஆகும். இதுக்கு மேலே வேறு எதுவும் நம்பர் இல்லை. இது ரெண்டுமே போதும் நம்ம சொன்னோம். இதுக்குள்ளே வின்னிங் வந்துருன்னு சொன்னோம். அதே மாதிரியே மூணாம் நம்பர் அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் ரெண்டு நம்பருமே நமக்கு செம்ம வின்னிங். நம்ம முந்தா நாள் என்ன கொடுத்தோம், அஞ்சு ஒன்பது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு கொடுத்தோம். அடித்த நம்பர் என்ன கொடுத்தாங்க அன்றைக்கி, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. சரிங்களா? இந்த ரெண்டு நம்பர் நமக்கு அழகாக இங்கே பாருங்கள். அதுக்கு நே அதாவது நாலே நம்பர் மொத்தமாக நான் என்ன கொடுக்குறேன்னா மொத்தமாக நாலே நம்பர் தான் கொடுக்குறேன். நாலு நம்பர் ரெண்டு நம்பர் கன்ஃபார்ம் நம்பர்னு கொடுக்குறேன். அதுக்கு மேலே என்ன கொடுக்க முடியும் பாருங்கள். ஒன்பதாம் நம்பர் நம்ம நேற்று முந்தானி கொடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு ஒன்பது ரெண்டு நம்பர் மேட்ச் ஆயிருச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு அஞ்சு ரெண்டு நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருச்சு. தொடர்ச்சியாக நம்ம இந்த மாதம் பூராமே நமக்கு எல்லாமே ஃபுல் ஃபுல் வின்னிங்காக தான் கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? அப்படி பார்த்தா இதில் நமக்கு ஃபுல் வின்னிங் தான். நமக்கு என்ன ஐநூற்றி ஐம்பத்தி மூணு. சரிங்களா? செம்மையாக ஒரு வின்னிங் தான். அதே தான் நம்ம கொடுத்தோம். இது மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அஞ்சாம் நம்பர் மூணு நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதிலே குறிப்பாக மூணு நம்பர் எதனால் கொடுத்தோம்னா நாற்பத்தி ஒன் நாற்பத்தி நாலு நாளாக நமக்கு பி போர்டில் வராமல் சி போர்டில் வராமல் நிற்கிது. கண்டிப்பாக நமக்கு ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். மூணாம் நம்பர் இன்றைக்கி எடுத்திருந்தாங்க. செம்ம வின்னிங். கிட்டத்தட்ட ஒன்றரை மாதத்துக்கு பக்கமாக இன்றைக்கி தான் எடுத்துக்கிறாங்க. சரிங்களா? கரெக்டாக ஒன்றரை மாதம் ஆச்சு. நாற்பத்தி நாலு நாள் கழிச்சு இன்றைக்கி தான் எடுத்துக்கிறாங்க. ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்தா செம்மையாக ஒரு வின்னிங். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு நாளைக்கு என்னமா நம்பர்கள் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அதுங்கிறது பார்ப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று ஒன் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு karunya plus. சரிங்களா? karunya ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக நமக்கு வரக்கூடிய நம்பர் என்ன அப்படிங்கிறது பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து karunya ப்ளஸ்ஸை என்ன மாதிரி நம்பர்கள்லாம் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, என்ன மாதிரி நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அதுக்கு முதல்ல வந்து ட்ரையல் நம்பர் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தோம். ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி இருபத்தி அஞ்சு. சரிங்களா? இதுதான் நமக்கு ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அதை பேஸை வச்சு நம்ம கொடுப்போம். ஏன்னா போன மா போ நேற்று வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி நாற்பதுன்னு கொடுத்தாங்க, இரநூத்தி நாலுன்னு கொடுத்தாங்க. சரிங்களா? இதில் வந்து எதுவுமே மேட்ச் ஆகலை. ஆனால் இன்றைக்கி வந்து karunya ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு ட்ரையல் நம்பர் மேட்ச் ஆகும். நான் தான் தெளிவாக சொல்கிறேன். என்ன சொல்கிறேன்னா கண்டிப்பாக வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து என்ன கொடுக்குறோம் அப்படின்னா எதையுமே நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்ல முடியாது ஃபிஃப்டி ஃபிஃப்டியில். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த நம்பர் தான் வைக்க போகிறாங்க, இந்த நம்பர் தான் வைப்பாங்க அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான ஆதாரம் கிடையாது. ஏன்னா அவங்க வந்து எப்பயுமே வந்து ஒரு ஒரே மாதிரியான ஒரு கேட்டகரி ஒரே மாதிரியான இதில் யூனிட்டில் ஆடுறது கிடையாது. எப்பயுமே ஃபிஃப் ஃபிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி ஆட கிடையாது. எந்த சந்தர்ப்பத்தில் என்ன நம்பர் வருதோ அது மட்டும் தான் ஆடுவாங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். சரிங்களா? மற்ற கம்பெனி மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணி ஆடுவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக அவங்க ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படி ஆட மாட்டாங்க. இப்போ karunya ப்ளஸ்ஸு, karunya, Akshaya மற்ற கம்பெனி எல்லாமே ஒரு ஒரு குறிப்பிட்ட ஸ்டேட்டஸ்க்குள்ளே ஆடுவாங்க. அதை அதுதான் ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. ஆனால் இந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நமக்கு அப்படி கிடையாது. அவங்க அப்படி ஆடவே மாட்டாங்க. ட்ரையல் நம்பர் ட்ரா நம்பர் எதையுமே பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன நம்பர் வருது கணக்கில் வருதோ அதை அப்படியே வச்சு ஆடிடுவாங்க. இதுக்குன்னு தனியாக வச்சு நம்ம அதனால தான் நம்ம என்ன சொன்னால் இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த ரெண்டு மூணு அதாவது மூணு அஞ்சுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இது மட்டும்தான் நம்மளால் அசகசம் முன் வைக்க முடியும். ஏன்னா இந்த கம்பெனி வந்து நமக்கு இந்த மாதிரி தான் ஒரு குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே இந்த மாதிரி தான் ஆடுவாங்க அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொன்னால் எதுக்குமே எதுவுமே மேட்ச் ஆகாது. ட்ரா நம்பர் மேட்ச் ஆகாது, ட்ரையல் நம்பர் எதுக்குமே எதுவுமே மேட்ச் ஆகாது. அவங்க ஆட்டோமேட்டிக்காக ஏதோ ஒரு கணக்கில் ஆடுவாங்களே தவிர மற்றபடி எந்த கணக்கும் வச்சு ஆட மாட்டாங்க. பர்டிகுலராக draw number, trial number, old result, pending number, ஏது பெண்டிங் நம்பர் இன்றைக்கி வந்துச்சு, ஆக்சுவலாக வந்துச்சு, நம்ம கணக்கில் இருந்த நம்பர் தான் வந்துச்சு. அது பெண்டிங் நம்பர் தான் ஸ்ட்ராங்காக வரும் அப்படிங்கிற எந்த கணக்கும் கிடையாது இல்லையா? இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் வந்து நம்ம பெண்டிங் நம்பரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பர், மூணு நம்பர், ரெண்டு நம்பர் இருக்குன்னு தான் கொடுத்தோம். அதுதான் ஆடினாங்க. சரிங்களா? அதை தான் நம்ம திரும்ப திரும்ப நேற்றே பதிவு பண்ணோம். என்ன சொன்னோன்னா மூணு அஞ்சுங்கிற ரெண்டு நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆட்டத்தில் வரணும், அதுதான் எனக்கு ரொம்ப ஃபேவரபுளாக வரக்கூடிய நம்பராகவும் தெரியுது அப்படிங்கிறது சொன்னோம். அதே தான் ஆடிருக்காங்க. இப்போ நேற்று மாற்றி கொடுத்தோமா அப்படின்னா இல்லை, இங்கேயும் நம்ம மூணு அஞ்சுங்கிற நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். இதே சேம் நம்பர் தான் நம்ம இங்கேயும் கொடுத்துருக்கோம் தவிர மாற்றி கொடுக்கல. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம என்ன கொடுத்துருக்கோம், ஏழ்நூற்றி முப்பத்தி ஆ எழுபத்தி மூணு அறுபத்தி அஞ்சு அந்த ரெண்டு நம்பர் பாஸ் ஆயிடுச்சா ஆல் போர்டில். அதே மாதிரி இங்கே என்ன கொடுத்துருக்கோம், அஞ்சாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் இதுதான் பாஸ் ஆகும் நம்ம சொன்னோம், அதுதான் ஆகிருக்கு. சரிங்களா? இப்போ நம்ம கண்ணு முன்னாடியே தான் காமிச்சோம். ரெண்டு நம்பர் ரெண்டு அதாவது ரெண்டு வீடியோ போட்டிருந்தா ரெண்டு வீடியோவிலையும் நம்ம என்ன சொன்னோம், ஏ மூணாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் கண்டிப்பாக பாஸ் ஆகும் அப்படின்னு தான் கொடுத்தோம். அதே தான் ஆடிருந்தாங்க. அதே சேம் நம்பர் தான். ஒரு சூப்பரான வின்னிங். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து முந்நூற்றி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிற ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்க. இந்த முக்க முந்நூற்றி இருபத்தஞ்சு ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு போன வாரம் காருண்யா ப்ளஸில் என்ன ஆடினாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். காருண்யா ப்ளஸில் அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு அறுநூற்றி எண்பத்தி ரெண்டுங்கிறது நமக்கு ட்ரையல் போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டாக இருந்துச்சு. சரிங்களா? அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து நமக்குன்னா ஐநூற்றி முப்பது. சரிங்களா? இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு அஞ்சு மூ அஞ்சு மூணு ஐநூற்றி முப்பத்தி மூணு. சரிங்களா? இப்போ பேசிக்காக நமக்கு என்ன வருது, முந்நூற்றி இருபத்தி அஞ்சு, அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு, ஐநூற்றி முப்பது, ஐநூற்றி முப்பத்தி மூணு, ஐம்பத்தி மூணு இதுதான் நமக்கு இருக்குது. இதை கணக்கில் வச்சு தான் இதுலேருந்து நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் இந்த ட்ராவில் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, என்ன மாதிரி நம்பர்கள் அடிக்க போகிறாங்க, என்ன மாதிரி அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்த்தரலாம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரியும். ஏன்னா இந்த இந்த மாதம் பூராமே நம்ம நிறைய வின்னிங் அள்ளி கொடுத்துருக்குறோம். ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய வின்னிங் நம்ம பொறுமையாக நிதானமாக கொண்டு வந்திருக்கோம். நிறைய வின்னிங்கு நீங்கள் வேணால் நீங்கள் எல்லா வீடியோவும் எடுத்து பாருங்கள். டெய்லியும் ஏதாவது ஒரு டக்குன்னு ஒரு ரெண்டு நம்பர் ரெண்டு நம்பர் மூணு நம்பர் ரெண்டு நம்பர் அப்படி பிடிச்சி கொடுத்துட்டே தான் இருக்கும். குறிப்பிட்ட நம்பருக்குள்ளேயே கையில் கொடுத்துறோம். டக்குன்னு இந்த மாதிரி தான் வரப்போகுது, இந்த மாதிரி வைங்க அப்படின்னு. சரிங்களா? அது மாதிரி தான் இன்றைக்கி நம்ம கொடுக்க போகிறோம். கொஞ்சம் பேர் வெயிட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, இந்த இந்த காருண்யா ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி இங்கே ஃபாலோ பண்ணி ஆடுவாங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் நமக்கு இப்போ ஓல்டு ரிசல்ட்டை பேஸ் பண்ணி அறுநூற்றி எண்பத்தி ரெண்டுன்னு பேஸ் பண்ணி வச்சுருக்காங்களா, அதை அதை பேஸ் பண்ணி கொஞ்சம் ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு காமிக்குது. இதில் உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு வந்து ஒரு சில பேட்டர்ன் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. முந்நூற்றி இருபத்தி அஞ்சு அந்த கணக்கு அப்படி நம்ம கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது. பார்க்கலாம் இவங்க எப்படி ஆடுவாங்கன்னு தெரிஞ்சிங்கன்னா ஒரு அளவுக்கு ட்ரா நம்பர் ட்ரையல் நம்பர் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. டபுள்ஸ் இப்போ வர வர அடிக்கிறது இல்லை இவங்க. சரிங்களா? இப்போ டபுள்ஸ் இல்லைங்கிறதுனால நமக்கு இன்றைக்கி டபுள்ஸ் வரல. அதாவது முந்நூற்றி இருபத்தி அஞ்சு தான் கொடுத்தாங்க. டபுள்ஸ்க்கான கொஞ்சம் வாய்ப்புகள் இல்லைன்னு தான் காமிக்குது. எனக்கு இருந்தால் எடுத்து கொடுத்துருவேன், இல்லை. சரிங்களா? என் கணக்கில் வரல, அதுக்காக வராது அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. காருண்யா ப்ளஸை பொறுத்த வரைக்கும் அது வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா காருண்யா ப்ளஸ் டபுள்ஸுக்கு பேர் போனது. அது நம்ம எதிர்பார்க்காத நேரத்துலையும் டபுள்ஸ் வரும், எதிர்பார்த்தாலும் டபுள்ஸ் வரும். சரிங்களா? எப்படி வந்தாலும் டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இங்கே இருக்கும். சரிங்களா? அது மாதிரி தான் வரும். அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு வரக்கூடிய நம்பர்கள் என்னென்ன, என்ன மாதிரி நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது அதையும் பார்த்தலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஏ போர்டில் எனக்கு மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது.
என்ன திடீர்னு மூணாம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா நான் என்ன நினைக்கிறேன்னா முந்நூற்றி ஐம்பத்தி நாலு அப்படின்னு வர வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு. சரிங்களா? அதே மாதிரி முந்நூற்றி ஐம்பத்தி மூணு, முந்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. சரிங்களா? அந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணி நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா முந்நூற்றி ஐம்பத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏ போர்டில் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. என்னங்க திடீர்னு மூணாம் நம்பர் எடுத்து கொடுக்குறீங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு மூணாம் நம்பர் வந்திருக்கு, கண்டிப்பாக நாளைக்கு ஒரு மூணாம் நம்பராவது ஆடுறதுக்கான வாய்ப்புகள் கட்டாயமாக இருக்கும். அது மாதிரி ஏதாவது வருதான்னு பாருங்கள். ஏன்னா வந்த நம்பரே திரும்ப திரும்ப வரும். அப்போ இப்போ ஒன்பதாம் நம்பர் நம்ம திரும்ப சொன்னோம்ல, திரும்ப ஒன்பதாம் நம்பர் வரைக்கும் ஏ போர்டில் எட்டி பார்க்குங்க அப்படின்னா அதே மாதிரி மறுபடியும் பி போர்டில் ஏ போர்டில் மூணாம் நம்பர் கொஞ்சம் எட்டி பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி மூணாம் நம்பர் உங்களுக்கு எட்டி பார்க்குதா அப்படிங்கிறதே பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும், வரக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. சரிங்களா? முந்நூற்றி ஐம்பத்தி நாலு முந்நூற்றி ஐம்பத்தி நாலு எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா மூணு நாலு அஞ்சு அஞ்சு நாலு மூணு அவ்வளோதான். இந்த மெத்தடு மேலே இருக்குது பார்த்தீங்களா? மூணு மூணு நாலு அஞ்சு அஞ்சு நாலு மூணு அந்த மெத்தடை அப்படியே ஃபாலோ பண்ணி நமக்கு ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்கள். வந்தால் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தான் கொடுக்குறோம். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர். எதுக்கு நாலாம் நம்பர் எடுத்து கொடுக்குறீங்க அப்படின்னா நாலாம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங் நம்பராகவும் இருக்குது. அது போக ப்ளஸ் நம்ம கணக்குலேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நாலு நம்பர் பெண்டிங் நம்பரா அப்படின்னா ஆமாம், நாலு நம்பர் வந்து ஒரு பத்து நாள் பெண்டிங்கில் இருக்குது. இந்த பத்து நாள் பெண்டிங்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு வர வாய்ப்பு இருக்குது. நம்ம இந்த மாதம் ஆரம்பித்து ஒரு நாள் கூட ஏ போர்டில் வைக்கல. சரிங்களா? பி போர்டில் ஒரு டைம், சி போர்டில் கூட ஒரு டைம் வச்சுட்டாங்க. ஆனால் பி போர்ட்லையும் ஏ போர்ட்லையும் வைக்கவே இல்லை. அப்போ நாளைக்கு எதிர்பார்க்கலாம். என்னங்கண்ணா அஞ்சுக்கு நாலுன்னு வருங்களாங்க, என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. அஞ்சாம் நம்பருக்கு நாலு நம்பர் வரைக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி தான் காமிக்குது. இருக்கான்னு பாருங்கள். சரிங்களா? ஏன்னா இருந்துச்சுன்னா கூட எடுத்துங்க. அஞ்சுக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். நாலாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஆறுக்கு நாலு அஞ்சுக்கு நாலுங்கிற அதே மெத்தடை ஃபாலோ பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அஞ்சுக்கு நாலுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. வந்துச்சுன்னா நானூற்றி நாற்பத்தி நாலு. சரிங்களா? நாலு ப்ளஸ் நாலு அந்த மாதிரி மெத்தடு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாலு நம்பர் வந்து மறுபடியும் அஞ்சாம் நம்பர் வந்து நாலு நம்பர் இருக்குது. நாலு பை அஞ்சு நாலு அஞ்சு அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. நாலு அஞ்சு நாலு அந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது வந்தால் எடுத்துங்க. அஞ்சாம் நம்பருக்கு நாலு நம்பருக்கான வாய்ப்பு. அதே மாதிரி பி போர்டு. பி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு பி போர்டில் ஒரு நம்பர் ஸ்ட்ராங்கு. ஏன்னா அஞ்சாம் நம்பர் ஸ்ட்ராங்கு. ஏன் அஞ்சாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு மூணு. இப்போ இங்கே ஒரு அஞ்சாம் நம்பர் வைக்கிறோம்னா அஞ்சு அஞ்சு மூணு ஓகேவா அப்படி செட் ஆயிரும். அந்த மாதிரி செட் ஆச்சுன்னா அஞ்சாம் நம்பர் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். புரியுதுங்களா? இப்போ வந்து நமக்கு என்ன அடிச்சுக்கோங்க, ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தி மூணு. இப்போ இங்கே வச்சாங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தி மூணு வந்துருமா? அந்த மெத்தடை கணக்கு பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு பி போர்ட்லேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். இன்றைக்கி மூணு நம்பர் வந்திருக்கு, மறுபடியும் வரக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். இன்றைக்கி வந்து ஒன்பதாம் நம்பர் வருதுன்னு எதிர்பார்த்தா வரல, அதுக்கு பதில் அஞ்சாம் நம்பர் வந்திருக்கு. பார்ப்போம் இந்த அஞ்சாம் நம்பராக நாளைக்கு வைக்கிறாங்கன்னு பார்ப்போம். வந்தால் எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்குது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அப்படி வர மாதிரி இருந்தால் அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கும். அஞ்சாம் நம்பர் வரல என்னங்க பண்ணுவீங்கன்னா ஏழாம் நம்பர் வந்துடும். ஏன்னா ஏழாம் நம்பர் வந்து அஞ்சுக்கு ஏழு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இப்போ தான் நம்ம மூணு அஞ்சு வச்சுட்டாங்க இல்லையா? அப்போ ஏழு அஞ்சு அஞ்சுன்னு வந்துடும்ல, வரும் ஐநூற்றி எழுபத்தி எழுபத் ஐநூற்றி ஐம்பத்தி ஏழுன்னு வந்துடும்ல. ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு ஏன்னா ஏற்கனவே வந்து முந்நூற்றி ஐம்பத்தஞ்சுன்னு வந்திருக்கு இல்லையா? அதே மாதிரி நானூற்றி ஐம்பத்தஞ்சுன்னு வந்து ஐம்பத்தஞ்சுன்னு வந்திருக்கு. அதே மாதிரி ஏழ்நூற்றி ஐம்பத்தஞ்சுன்னு வரணும் இல்லையா? வரக்கு வாய்ப்பு இருக்குல்ல, அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி பார்த்தாலும் நமக்கு அஞ்சாம் நம்பர் ஏழாம் நம்பர் வந்து பி போர்டில் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கும். பி போர்டு தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு அப்படி இல்லைன்னா ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு அப்படின்னு மெத்தடு. சரிங்களா? கணக்கு வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டு நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? எட்டாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். என்னங்க திடீர்னு எட்டாம் நம்பர் தூக்கி சி போர்டில் வைக்கிறீங்கன்னா சி போர்டு தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. முப்பத்தி மூணு நாளாக இருக்குது எட்டாம் நம்பரு. இப்படி வந்தால் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் வரணும். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு எனக்கு ரொம்ப ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கூடிய நம்பரில் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஏன்னா ஏற்கனவே எட்டு ஒன்பது அஞ்சுன்னு வந்திருக்கு. அதையும் நம்ம கணக்கில் எடுத்துருக்கலாம். அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி இங்கே பாருங்கள், தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுன்னு வருதா? அஞ்சு ஒன்பது அஞ்சு எட்டு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு அந்த கணக்கு வருது. அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு அப்படின்னு வருதான்னு பாருங்கள். வந்துச்சுன்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஒன்பது வந்தாச்சு, அஞ்சாம் நம்பர் வந்தாச்சு, இங்கே எட்டாம் நம்பர் வந்தால் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு மூணுக்கு எட்டுன்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. மூணுக்கு எட்டுங்கிறது ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரும். அது மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதில் மாற்றமே இல்லை. அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். அப்படி இல்லை நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு வரலங்க, நான் எட்டாம் நம்பர் வரல என்னங்க பண்ணுவீங்கன்னா ஆறாம் நம்பர் வந்துடும். சரிங்களா? ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் ஏற்கனவே ஐநூற்றி ஐம்பத்தொம்போதுன்னு வச்சுட்டோம் இல்லையா? தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போதில் வந்துச்சு. அந்த மாதிரி மறுபடியும் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போதில் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு அப்படிங்கிற மாதிரி இல்லை உங்களுக்கு ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு அப்படிங்கிற மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு இல்லை தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு அந்த நம்பர் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு இந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுங்க. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் இன்னொரு ஆல் போர்டில் எனக்கு ஒரு ஜீரோ கொஞ்சம் பளிச்சுன்னு மேட்ச் ஆகுது. யாருக்கா ஜீரோ பளிச்சுன்னு மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்துங்க. எனக்கு பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்னங்க வரும் அப்படின்னா எனக்கு மூணாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, அஞ்சாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, எட்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? எனக்கு பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதுக்குள்ளே வந்து விழுகணும். இதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.